இறப்புக்குப் பிறகு வாழ்க்கை உண்டா? ஒரு மனிதன் உயிர் விட்ட பிறகு அவன் ஆன்மா எங்கு செல்கிறது? பரிதாபமா, பயமா, சாந்தமா? தமிழ் மரபும் புராணங்களும் மூன்று சக்திகளை பேசுகிறது. ஆத்மா, பிரேதம், பேய். இவை வெறும் கற்பனை அல்ல. ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஒரு உண்மை இருக்கிறது. ஆத்மா தூய ஆன்மா. ஆத்மா என்பது உயிரின் தூய ஸ்பிரிட். மனிதன் இறந்தவுடன் உடலை விட்டு வெளியேறும் இந்த ஆன்மா பரமாத்மாவுடன் இணைவதற்காக பயணம் செய்யும். வேதங்களில் இது ஜீவாத்மா என அழைக்கப்படுகிறது. அழியாதது, பிறப்பெடுப்பது, மீண்டும் மீண்டும் இவ்வுலகில் தோன்றுவது. இந்த ஆன்மா தவறுகள் இல்லாமல் கர்ம பிணையின்றி வாழ்ந்தால் அது மோட்சம் பெறும். பிரேதம் இடைக்கால நிலை. ஆனால் சில ஆன்மாக்கள் உடலை விட்டவுடன் இலகுவாக புறப்படுவதில்லை. அவை ஏதோ ஒரு காரணத்தால் இவ்வுலகத்திலேயே தங்கிவிடுகின்றன. அப்படி தங்கியிருக்கும் ஆன்மாதான் பிரேதம். தமிழ் மரபில் மரணத்துக்குப் பிறகு பதினொன்று நாள் பதினாறு நாள் கிரியைகள் செய்வதன் மூலம் பிரேதம் ஆத்மாவாக மாறும். இந்த காலம் இடைக்காலம். தற்செயலாக மரணம், தீராத ஆசை, தற்கொலை இவையெல்லாம் பிரேதத்தை உருவாக்கும். பேய் பழியுடன் நிறைந்த ஆவி. ஆனால் சில ஆன்மாக்கள் வெறிச்சோடி போகின்றன. அவை வேதனையுடன், கோபத்துடன், பழியுடன் நிறைந்து விடுகின்றன. அந்த ஆன்மாதான் பேய். மக்கள் மனதில் பயம் உண்டாக்கும், பலருக்கும் கடும் அனுபவங்களை ஏற்படுத்தும். தமிழ்நாட்டுப்புற கதைகளில் முண்டாசு பேய், பிசாசு பேய், செவ்வேள் பேய் என பன்முகங்களில் பேய் கதைகள் உண்டு. பழி தீர்க்கும் பேய், தன்னுடைய மரண காரணத்துக்கு பதில் கேட்கும் ஆவி, கொலை செய்யப்பட்டவனின் சத்தமற்ற கோபம், இவைதான் பேய். ஒப்பீடு: ஆத்மா ஒரு பயணத்தின் ஆரம்பம், பிரேதம் ஒரு இடைக்கால சிக்கல், பேய் ஒரு தீராத பயம். இவை மூன்றும் ஒரே ஆதார சக்தியின் மூன்று நிலைகள். நாம் எப்படி வாழ்கிறோமோ அதே போலத்தான் நாம் எப்படி இறப்போமோ என்பது முடிவு செய்யும். எமோஷனல் எண்டிங்: நீ இறந்த பிறகு உன் ஆன்மா சாந்தமாக போகுமா, அல்லது பிணிக்கப்பட்ட ஆசைகளோடு இந்த உலகத்தில் அலையுமா? உன்னால் தீர்க்கப்படாத பழி, மற்றவர்களால் மறக்க முடியாத வலி. இந்த உலகில் நாம் வாழும் விதமே மறுமையை தீர்மானிக்கிறது. ஆகையால் வாழு உண்மையோடு, சாந்தியோடு, பயமின்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட்ல உங்கள் எண்ணங்களை சொல்லுங்க. இன்னும் பல ஆன்மீக மர்மங்கள் உங்கள் முன் விரைவில் Sweet Echoes சேனல்ல.